வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள். இந்த காணொலியில் 2022 ஆண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆண்டு கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி கோச்சாரத்தில் இருக்கும் நிலைமையை பொறுத்து ஆண்டு பலன்கள் கணக்கிடப்படுகிறது. மேலும் ஆண்டு கிரகங்களாக வேத ஜோதிட சாஸ்திரத்தில் குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களும், மாத கிரகங்களாக சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனும், நாள் கிரகமாக சந்திரனும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு கிரகங்கள், மாத கிரகங்கள், நாள் கிரகங்களின் இணைவு, பார்வை, ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, பகை, சமம், நட்சத்திர சாரம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு ஆண்டு பலன்கள் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டு 2026இல் குரு பகவான் மிதுன ராசியில் ஆண்டின் முற்பகுதியிலும், ஜூனுக்கு பிறகு கடகத்தில் குரு உச்சமடைந்தும், அதன் பிறகு நவம்பர் மாதம் சிம்மத்தில் பெயர்ச்சியாகி மீண்டும் கடகத்திற்கு திரும்பக்கூடும். சனி கிரகம் ஆண்டு முழுவதும் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ராகு கிரகம் மற்றும் கேது டிசம்பர் 5 வரைக்கும் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருந்து கோச்சார பலன்களை தரவிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு 2026இல் குரு கன்னி ராசிக்கு 10ஆம் இடமான மிதுனத்தில் இருந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது குருவின் சிறப்பு பார்வையான 5, 7 மற்றும் 9ஆம் பார்வை, குரு 5ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்வை செய்யும் பொழுது அது கன்னி ராசி அன்பர்களுக்கு குடும்பம், தனம், வாக்கு என்ற ஸ்தானத்தையும், மேலும் 7ஆம் பார்வையாக தனுசு வீட்டை பார்க்கும் பொழுது அது சுகஸ்தானம், தாயார், வண்டி வாகன வசதிகள், கற்ற கல்வி வித்தை போன்றவையெல்லாம். மேலும் 9ஆம் பார்வையாக கும்ப ராசியை பார்வை செய்கிறது. அது கன்னியா ராசிக்கு 6ஆம் இடமாக வருகிறது. அது தொழில், சேவை, ருணரோக சத்ரு நிவாரண ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 6ஆம் இடம். அங்கு ராகு பகவானுடன் இணைந்து குரு பார்வை செய்து பலன்களை தரவிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மிதுன 10ஆம் வீட்டில், கன்னியா ராசிக்கு மிதுன 10ஆம் வீட்டில் இருந்து குரு பகவான் கன்னிக்கு 4 மற்றும் 7ஆம் வீட்டின் அதிபதியாகி 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் அபிவிருத்தி, சிலருக்கு தொழிலில் இடமாற்றம், பணி சேவையில் புதிய வேலைவாய்ப்பு என்று தொழில் சார்ந்த அபிவிருத்திகளும் புதிய வேலை வாய்ப்புகளும் இதுநாள் வரையில் பார்த்த உழைப்புக்கு நல்ல ஊதிய உயர்வு, இடமாற்றம், விரும்பும் வண்ணம் வேலை இவற்றையெல்லாம் கிடைத்து குரு பகவான் வேத ஜோதிட சாஸ்திரத்தில் மிகுந்த சுபராக கணக்கிடப்படுகிறது. அதன் அடிப்படையில் கன்னியா ராசி அன்பர்களுக்கு 4 மற்றும் 7 இலாக்காவை சேர்ந்த குரு 10ஆம் இடத்தில் வரும் பொழுது 4ஆம் இடம் கற்ற வித்தையும் செய்யும் தொழில், மேலும் பிரயாணங்கள், 7ஆம் இடம் பிரயாணங்கள், சமூகத்தில் அந்தஸ்து கௌரவம் உயர்தல், அது தொழில் சம்பந்தப்படுத்தி பார்க்கும் பொழுது புதிய வேலை வாய்ப்பு, புதிய நிர்வாக பொறுப்புகள், வியாபார விரிவாக்கம், இடமாற்றம் என மனதிற்கு நிறைவான மகிழ்ச்சி தரும் வண்ணம் இந்த குரு மிதுனத்தில் இருந்து செயல்படுத்தும். ஜூன் மாதத்திற்கு பிறகு கடகத்தில் குரு உச்சமடைந்து இதே கன்னியாராசிக்கு 4, 7 குடையவர் லாபஸ்தானத்தில் வரும் பொழுது தாயார், வீடு, பரம்பரை சொத்து, புதிய வண்டி வாகன வசதிகள், அடுக்குமாடி கட்டடங்கள் என்று குரு லாபத்தில் தன்னுடைய உச்சஸ்தானத்தில் இருந்து அது 5ஆம் பார்வையாக உங்களுடைய விருச்சிக ராசிக்கு கன்னியா ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்வை செலுத்துவதால் பூமி நில சம்பந்தமான முதலீடுகளை பெருக்கியும் வண்டி வாகன சொத்துக்கள், தாயாரின் ஆரோக்கியம் அவற்றிலெல்லாம் நல்ல கவனம் செலுத்த வேண்டிய தருணமாக இருக்கும். தங்கம் சேரும், புதிய முதலீடுகள். 3ஆம் இடத்தை பார்ப்பதால் அணிகலன்கள், இளைஞர்கள், இளையவர்கள், உதவியாளர்கள், பணியாளர்கள், அலுவல் சகாக்கள் என்று அனைத்து விதத்திலும் உதவிகள் கிட்டும். மறைமுகமாகவோ நேர்முக உதவிகளோ கிட்டி உங்கள் பணி சிறக்கவும் உங்கள் லாப எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறும்படியும் இந்த கடக குரு உங்களை ஆசீர்வதிக்கக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக குருவின் சிறப்பு பார்வையான 7ஆம் பார்வை மகர ராசி, அது உங்களுடைய கன்னியா ராசிக்கு 5ஆம் இடத்தில் பார்வை செலுத்துவதால் குடும்பத்தில் வாரிசுகள் கிடைக்க தோன்றும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். குழந்தைகளின் சுப விசேஷங்கள் நடைபெறும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சிறப்புற செய்து முடித்து நிம்மதி பிரார்த்தித்து நிம்மதி பெறுவீர்கள். இப்படியாக 5ஆம் இட 7ஆம் பார்வையாக கன்னியா ராசிக்கு 5ஆம் இடமான மகரத்தை பார்ப்பதால் பூர்வ புண்ணிய விசேஷங்கள் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து குடும்பத்தில் வாரிசு, புகழ், அந்தஸ்து, விருப்பங்கள், தெய்வ அனுகூலங்கள் எல்லாம் சித்திக்கும். அதற்கு அடுத்தபடியாக கடகத்தில் இருந்து சிறப்பு பார்வையாக 9ஆம் இடமான மீனத்தை மோட்ச வீடை பார்ப்பதால் அது கன்னியா ராசிக்கு 7ஆம் இடம் என்பதாலும் சிறப்பு பிரயாணங்கள், எண்ணிய வண்ணம் பிரயாணங்கள், கடல் சார்ந்த பிரயாணங்கள், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் என்று விரும்பும் வண்ணம் பிரயாணங்கள் அமையக்கூடும்.
மேலும் சிம்ம ராசிக்கு நவம்பர் 2ஆம் தேதி முதல் பெயர்ச்சியாகி அது கன்னியா ராசிக்கு 12ஆம் இடம், அயன சயன போக விரய முதலீடு ஸ்தானம், மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு வந்து அங்கு கேதுவுடன் இணைந்து அவர் அதே போல் சிறப்பு பார்வையாக 5ஆம் இடம், 7ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஐந்தாம் பார்வையாக தனசை பார்ப்பதால், 4ஆம் வீட்டை பார்ப்பதால் புதிய வீடு, புதிய வீடுக்கு இடமாற்றம், தாயார் உடல் ஆரோக்கியம் மற்றும் புதிய முதலீடுகள், வாகன வகை முதலீடு, பூமி லாபங்கள் எல்லாம் சித்திக்கும். சிம்மத்திலிருந்து 7ஆம் பார்வையாக கும்பத்தில் இருக்கும் ராகுவை பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு 6ஆம் இடம். கன்னியா ராசிக்கு கும்பம் 6ஆம் வீடாக வருவதால் தொழில் போட்டிகளில் எதிரிகள், கடன் தொல்லை இவையெல்லாம் விலகி நெடுநாள் வழக்குகள் எல்லாம் சீர்படுத்தப்பட்டு வழக்குகளில் வெற்றி, பூமி வகை லாபங்கள், தொழில் சேவை வியாபார விருத்திகள் எல்லாம் நடைபெறும். எதிரிகள் கட்டுப்படுவர். வழக்கு வம்புகள் உங்களை விட்டு விலகி ஆரோக்கியம் மேம்படும். இவையெல்லாம் நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக சிம்மத்திலிருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் வீட்டை, கன்னியா ராசிக்கு 8ஆம் வீடான மேஷத்தை பார்க்கும் பொழுது கணவன், மனைவி, நண்பர்கள், அந்நியர்கள் வகையிலும் திடீர் அதிர்ஷ்ட பணவரவுகள், லாபங்கள் கிடைக்கக்கூடும். உழைப்பில்லாமல் கிடைக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட வகை லாப பணங்கள், அதை சேமித்து வைத்தோ மறைத்து வைத்தோ பதுக்கி வைத்தோ நீங்கள் சிம்மத்தில் குரு இருக்கும் பொழுது ஆண்டின் கடைசியில் 2026 நவம்பர் மாதத்திற்கு பிறகு கூடுதல் பணவரவுகளை நீங்கள் மறைத்து சேமித்து வைக்கக்கூடும். ஆயுள் காப்பீடுகளுக்கு பணம் செலுத்தி முதலீடுகளை பெருக்கியும் வாழக்கூடும். இப்படியாக குரு கிரகம் உங்களுடைய இந்த 2026 ஆண்டின் முதற் பகுதியில் மிதுனத்திலும், ஜூனிற்கு பிறகு கடகத்தில் உச்சமடைந்தும், நவம்பர் மாதத்தில் சிம்ம 12ஆம் வீட்டில் இருந்தும் உங்களுக்கு பலாபலன்களை தரவிருக்கிறது. இதில் மாத கிரகங்கள் சேர்க்கை, பார்வை, இணைவு, நட்சத்திர சாரம், சம உச்சம், நீச்சம், ஆட்சி பலம், பகை, நட்பு இவற்றையெல்லாம் பொறுத்து பலாபலன்களை தரவிருக்கிறது. வயது, திசாபுத்தி அந்த காலத்திற்கேற்பவும் கோச்சார கிரகங்களின் தன்மை, இணைவு, பலாபலன்களை பொறுத்தும் இவையெல்லாம் நடைபெறக்கூடும். அடுத்தபடியாக ஆண்டு கிரகமான சனி கிரகத்தை எடுத்துக்கொண்டோமானால் இந்த ஆண்டு முழுவதும் மீனத்தில் இருந்து சனி கிரகம் உங்களை கோச்சார ரீதியாக பலன்களை தரவிருக்கிறார். அதன் அடிப்படையில் சனியின் சிறப்பு பார்வையான 3ஆம் வீடு, 7 மற்றும் 10ஆம் வீட்டின் பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கன்னியா ராசிக்கு 7ஆம் இடத்தில் கோச்சார சனி இந்த ஆண்டு முழுவதும் பயணிக்கிறார். அங்கிருந்து 3ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் வீடான ரிஷபத்தை பார்வை செலுத்துகிறது. ரிஷபத்தில் 9ஆம் வீட்டு பார்வை 9ஆம் வீட்டு பலன்களான தந்தை வழி அனுகூலங்கள், ஆசிரியர் தெய்வ அனுகூலங்கள், மூத்தோர் நிபுணர்கள் அனுகூலங்கள், உங்கள் வாழ்வில் நல் வழிகாட்டிகள், சிறந்த நல்வழிப்படுத்தும் ஆசிரியர்கள், நிபுணர்கள் ஆலோசனைகளை பெறப்பெற்று நீங்கள் உன்னத நிலைக்கு அடைவீர்கள். கோயில் தர்மகாரியம், குடும்ப நிர்வாக தொழில், குடும்ப கோயில் நிர்வாகம், தெய்வ வழிபாடு ஆகியவை சிறப்புறும் வண்ணம் இந்த கோச்சார சனி உங்களை ஊக்குவிக்கும், வழிகாட்டி நல்வழிப்படுத்தும். மேலும் 7ஆம் பார்வையாக கன்னியா ராசியே உங்களுடைய சுய ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு இடையிடையே சில சந்தேகங்களும் தடை தாமதங்களும் காரிய அனுகூலங்களில் தடை சிரமங்கள் ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் குரு பார்வை இருக்கும் பொழுது அதெல்லாம் மட்டுப்படும். அதையெல்லாம் மீறி அனுபவங்கள் கற்ற அனுபவங்கள் பாடங்களின் வழியாகவும் கற்ற வித்தையும் உங்களுக்கு உதவி புரியும். அந்நிய தொடர்புகள், வேற்று மொழி இன ஜாதி மக்கள் உடைய ஆலோசனைகள் இவையெல்லாம் ஒருங்கிணைய பெற்று உங்கள் அந்தஸ்து புகழ் கௌரவம் உயரும் வண்ணம் உங்களுக்கு சனி கிரகம் அனுகூலம் செய்யும். ஏனெனில் உங்களுக்கு சனி ஆனவர் மகர 5ஆம் வீட்டுக்குடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் 6ஆம் வீட்டுக்குடைய கும்பராசியின் அதிபதியுமாகி அவர் 7ஆம் இடத்தில் 5 6 கூடைய இலாக்காக்குடைய சனி கிரகம் 7ஆம் வீட்டில் மோட்ச வீடு, ஜெகஜாதகத்தின் மோட்ச வீட்டில் இருந்து பார்வை செலுத்துவதால், உங்கள் ராசிக்கு பார்வை செலுத்துவதால் உங்களுடைய பூர்வ புண்ணிய விசேஷங்கள் நீங்கள் கொண்டு வந்த கொடுப்பினைகளை 5ஆம் இடத்திலிருந்து அதிர்ஷ்ட லாபகரங்களாக மாற்றியும், 6ஆம் இடத்திற்குரிய சனி பகவான் 7இல் இருந்து தொழில் அபிவிருத்தி, போட்டி பொறாமைகள், ருணரோக சத்ரு வழக்குகளை விலக்கி உங்களை மேம்படுத்தும் என்றால் மிகையாகாது. அதேபோல் சனியின் சிறப்பு பார்வையான 10ஆம் பார்வை தனசில் விழுகிறது. அது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம். எனவே இந்த ஆண்டில் பூமி வகை லாபங்கள், வீடு, பூர்வீக சொத்துக்களில் மேம்பாடுகள், தாயார் உடல் ஆரோக்கியம், தாயாரின் அனுபவ ஆலோசனைகள் ஆகியவையெல்லாம் ஒருங்கிணைக்கப்பெற்று நான்காம் இடத்து சுக சௌகரியங்கள், புதிய வீடு மனைகள், நிலபுல பாக்கியங்கள், வண்டி வாகன வசதிகள், சுக சௌகரியங்கள் மேம்படும் வண்ணம் வீட்டை பராமரித்தும் அலங்கரித்தும் நீங்கள் இந்த ஆண்டில் சிறப்புற உங்களுடைய கவனத்தை பிறர் ஈர்க்கும் வண்ணம் தொழில் அதிர்ஷ்டம், தாயார் அனுசரணை, மூத்தோர் ஆலோசனை, தெய்வ சங்கல்பத்தால் இவையெல்லாம் நடந்தேறக்கூடும். மேலும் 6ஆம் இடத்தில் இருந்து இருக்கும் ராகு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில தொடர்புகள், வேற்று மொழியின ஜாதி மக்கள் உங்களுக்கு அனுகூலம் செய்யக்கூடும்.
ஆறாம் இடத்து ராகு விசேஷ உதவிகள் கிட்டும் வண்ணமும், கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக் தகவல் தொடர்பில் இருப்பவர்கள், கெமிக்கல், கனரக இயந்திரங்கள், விவசாயம் சார்ந்த பன்மடங்கு லாபங்களை பெருக்கக்கூடிய தொழிலில் இருப்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த, எரிபொருள் உற்பத்தி விற்பனை சார்ந்த, இப்படியாக பல இலாக்காக்கள் எந்த துறை சார்ந்திருப்பினும் ராகு பிரம்மாண்ட வளர்ச்சியையும் அதீத கற்பனை வளத்தையும் ஏதாவது ஒரு வழியில் செய்து முடிக்க வேண்டிய சாதனைகளையும் ஊக்குவிக்கும். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் கூட ஈடுபட வைக்கும். சனி உங்கள் ராசியை நேரடி பார்வையாக பார்ப்பதால் சட்ட ஒழுங்கிற்கு கட்டுப்பட்டும் நிதானத்துடனும் தீவிர ஆலோசனைகள் மேற்கொண்டும் நிபுணர்கள் உதவிகளை நாடியும் தெளிவு பெற்ற பின் நீங்கள் முதலீடுகளை பெருக்கியும் தொழில், சேவை, வியாபாரம் எதில் இருப்பினும் அது சார்ந்து நல்ல தீர்க்கமான முடிவுகள், நல்ல புரிதலும் கற்றுணர்தலும் தெளிதலும் பின்னர் முடிவெடுப்பது சால சிறந்ததாக இருக்கும். அதேபோல் 12ஆம் இடத்தில் கேது கிரகம் சஞ்சரிக்கும் காலத்தில் உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக நாட்டம், தெய்வ நம்பிக்கை எல்லாம் கூடும். ராகு கேதுக்கள் முன்னும் பின்னும் 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் வீட்டையும் அதில் இருக்கும் கிரகங்கள் சேர்க்கை பார்வை பெறும் கிரகங்கள் நட்சத்திர சாரங்கள் உள்ள கிரகங்களை எல்லாம் ஈர்த்தும் பிடுங்கியும் சிதறடித்தும் தரவல்ல பலன்கள் என்று கூறுவார்கள். அதுபோல் வலிமையான நிழல் கிரகங்கள் உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 12இல் இருந்து குரு கேது இணையும் சமயத்தில் கேள யோகம் என்ற கோடீஸ்வர யோகம் வலுப்பெறும். அந்த குரு கேது இணைந்து கேது 3ஆம் இடத்தையும் குரு 5ஆம் இடத்தையும் பார்வை செலுத்தும் பொழுது இந்த இணைவு 3, 5 மற்றும் 7, 9, 11 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு முதலீடுகள் பெருகும், பூர்வ புண்ணிய விசேஷங்கள் சிறப்புற கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியங்கள், குடும்பத்தில் வாரிசு பெருக்கம், குடும்ப குல தொழில் விருத்தி இவையெல்லாமும் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில பிரயாணங்கள் மேற்கொண்டு உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்புகள், வியாபாரங்கள், நண்பர் உறவினர்கள் வழியாக, வெளிநாடு தொடர்புகள் வழியாக சிறப்புறும் வண்ணம் உங்களுக்கு இந்த ஆண்டு அநேக பலன்களை தரவிருக்கிறது. மேலும் கேது 11ஆம் வீட்டையும் 3ஆம் வீட்டையும் இணைத்து சிதறடித்து பலாபலன்களை தரவிருப்பதால் 3ஆம் வீடான சுக்கிரனுடைய வீட்டையும் 11ஆம் இடத்திற்கான மிதுன புதன் 11ஆம் வீட்டை இழுத்தும் சிதறடித்தும் பலன்களை தரவிருக்கிறது. குரு ஏற்கனவே முதல் 6 மாதத்தில் மிதுனத்திலும் கடகத்திலும் சிம்மத்திலும் பெயர்ச்சியாகி கேதுவின் கட்டுப்பாட்டிலேயே இருப்பதால் அநேக கோடீஸ்வர யோகம் சித்திக்கும், பணபலம் அதிகரிக்கும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இப்படியாக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநில தொடர்புகள் வழியாக நல்ல தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கும். திடீர் பணவரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த ஆண்டில் வீடு, நிலபுலன்கள், புதிய வாகனம், வீட்டை அலங்கரிப்பது, ஆடை அணிகலன்கள் சேர்க்கை, இப்படியாக 90% நல்ல சிறப்பான பலன்களை ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்கள் தரவிருக்கிறது. மேலும் அதனுடன் இணைந்து ராசிநாதனான புதன் சஞ்சாரம், இணைவு, சேர்க்கை பார்வை பெறும் பொழுது அது கூடுதலாகவும் பலன் தரவிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.